முழு godhumai யூஸ் பண்ணி 10 பத்து நிமிஷத்தில் godhumai dosai எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. godhumai வந்து ஊற வைக்க வேண்டியதும் இல்லைங்க, மாவை புளிக்க வைக்க வேண்டியதும் இல்லை. இன்ஸ்டண்ட்டாக அப்போதைக்கப்போ 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணலாங்க. நான் அதுக்கு வந்து ஒரு கப் அளவு முழு godhumai எடுத்துருக்கேங்க. கடையில் வாங்கின சுத்தம் பண்ண godhumai தான். ஒரு கப் எடுத்திங்கன்னா 6 தோசை தாராளமாக வருங்க. 2 அல்லது 3 டைம் godhumai நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க. அப்போதைக்கப்பவே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் ஊற வச்சிங்கன்னா தான் godhumai dosai வந்து வத வதன்னு பிசு பிசுன்னு வருங்க. நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அப்போதைக்கப்ப மிக்சியில் போட்டு அரைச்சி பாருங்களேன், சூப்பராக godhumai dosai வரும். லைட்டாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் விட்டு 5 நிமிஷம் மிக்சி ஜார்லேயே அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொது பொதுன்னு வருங்க. லைட்டாக தருதருன்னு மாதிரி தான் இருக்கும். ஆனால் தோசை சூப்பராக பஞ்சு போல் வருங்க. மிக்சி ஜாரை மட்டும் கழுவி ஊற்றிக்கோங்க தண்ணிக்கு. மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப மாவு தண்ணியாட்டும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. மீடியமான கன்சிஸ்டன்சியில் கரைச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நார்மலான தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டு மூடி வச்சு வேக வைக்கும்போது சூப்பராக வெந்து வந்துடுங்க. ரொம்ப ரொம்ப பஞ்சு போல் இருக்கும். நார்மலான godhumai dosai யை விட இந்த மாதிரி அப்பத்திக்கப்ப ஆட்டி சுட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. மாவு இல்லாத டைமில் 10 பத்து நிமிஷத்தில் இந்த மாதிரி godhumai dosai ரெடி பண்ணிக்கலாங்க. இது வந்து வெயிட் லாஸ்க்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபியாக கூட நீங்கள் டக்குன்னு செஞ்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.